வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
காலை உணவிற்கு முன் இத ஒரு டம்ளர் குடிச்சா ஒரே மாதத்தில் ஐந்து கிலோ வரை குறைக்கலாம் தெரியுமா? பொதுவாக எடையை குறைக்க நினைப்பவர்கள் வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது என்றும், குண்டாக நினைப்பவர்கள் வாழைப்பழத்தை தினமும் சாப்பிட்டால் வேகமாக குண்டாகி விடலாம் என்ற கருத்தும் மக்களிடையே உள்ளது. ஆனால் இந்த வாழைப்பழம் ஒருவரது உடல் எடையை குறைக்கவும் உதவும். ஒருவரது உடல் எடை அதிகமாவதற்கு மோசமான டயட் மற்றும் உடற்பயிற்சியின்மை மட்டுமன்றி பலமுறை ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள், மருந்துகளின் பக்க விளைவுகள் மற்றும் மெட்டபாலிசம் குறைவாக இருப்பது போன்றவை காரணமாகும். ஆனால் தினமும் போதுமான உடற்பயிற்சி செய்து மெட்டபாலிசத்தை தூண்டும் ஒரு சில பானங்களை பருகி வருவதன் மூலம் உடல் எடையை நினைத்தவாறு வேகமாக குறைக்க முடியும். இங்கு உடல் எடையை குறைக்க உதவும் அற்புதமான வாழைப்பழ பானம் குறித்து காணலாம். தேவையான பொருட்கள்: நன்கு கனிந்த வாழைப்பழம் ஒன்று, ஆளி விதை ஒரு டேபிள் ஸ்பூன், சோயா பால் அரை கப்.
Tamil TV dot com.
இந்த இயற்கை பானத்தை ஒருவர் தொடர்ச்சியாக குடித்து வந்தால் ஒரே மாதத்தில் ஐந்து கிலோ வரை உடல் எடையை குறைக்க முடியும். குறிப்பாக தினமும் ஆரோக்கியமான டயட்டுடன் சில நிமிட உடற்பயிற்சியை செய்து எண்ணெய் பலகாரங்களை முற்றிலும் தவிர்த்து வந்தால் இதன் முழுமையான பலனை காணலாம். இல்லாவிட்டால் இந்த பானத்தின் முழு நன்மையும் பெற முடியாமல் போய்விடும். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இது உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து கொழுப்புகளை வேகமாக கரைக்க உதவும். ஆளி விதையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்களும் கொழுப்புகளை கரைக்கும் திறனை கொண்டுள்ளது. இந்த பானத்தில் சேர்க்கப்படும் சோயா பாலில் கொழுப்புகள் குறைவாக உள்ளதால் எடையை குறைக்கும் முயற்சியின் போது இது உடலில் புரோட்டீன் அளவை சீராக பராமரிக்கும். தயாரிக்கும் முறை: மிக்சியில் மேலே கூறப்பட்ட அனைத்து பொருட்களையும் போட்டு நன்கு அரைத்தால் எடையை வேகமாக குறைக்க உதவும் வாழைப்பழ பானம் தயார். குடிக்கும் முறை: இந்த பானத்தை ஒரு மாத காலம் தினமும் காலை வேளையில் உணவு உண்பதற்கு முன் குடித்து வர வேண்டும். ஒருவேளை சோயா பால் அலர்ஜி என்றால் கொழுப்பு குறைவான பாலை பயன்படுத்தி இந்த பானத்தை தயாரித்து குடிக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.